Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. இப்போ அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட்ல யார் வில்லனா நடிக்க போறாங்க? ஏன்னா முதல் பாகத்துல அந்த வர்மனோடைய அந்த கேரக்டரைசேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது. படத்தோடைய வெற்றிக்கு ஒரு பெரிய முக்கியமான ஒரு பங்களிப்பு அந்த கேரக்டரைசேஷன், அந்த வில்லனோட ரோல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுக்கு தான் காரணம்னு நான் சொல்லுவேன். அப்போ செகண்ட் பார்ட்டில் அதை விட ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான கேரக்டர் கண்டிப்பாக தேவைப்படுது. ஏன்னா அவர் சாகும்போது சொல்லிட்டு போவார், இது பெரிய நெட்வொர்க், யார் எங்கேருந்து வருவான்னு சொல்ல முடியாது ஜெயிலர் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாவார். அப்போ அவரோட ஒரு பெரிய பேக்ரவுண்டில் ஒரு பெரிய ஆள் இருக்கணும், அவருக்கே ஒரு பாஸாக ஒருத்தர், ஒரு பெரிய வில்லன் ஒருத்தர் காட்டணும். யாரை காட்ட போறார் நெல்சன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துருக்கும் போது ஒரு சில தகவல்லாம் வருது. மலையாளம் இண்டஸ்ட்ரியிலேருந்து ரஜினி சாரோடைய நெருங்கிய நண்பர் மம்முட்டி அவர்கள் இந்த படத்துல வில்லனா நடிப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் ஓடினுக்கு. ஏற்கனவே ரஜினி சார் ஜெயிலர் படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ஆடியோ லான்ச்ல பேசியிருப்பாரு, நாங்கள் ஒருத்தர்கிட்ட பேசணும், கொஞ்சம் ரத்தம்லாம் பயங்கரமா இருக்கனால கொஞ்சம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி தவிர்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஹிண்ட் கொடுத்துருப்பாரு. அது மம்முட்டியை மனசுல வச்சு தான் அவர் சொல்லிருப்பாரு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்ல தவறி போன ஒரு விஷயம் செகண்ட் பார்ட்ல அவர் வந்து வில்லனா கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து பாலையா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்றதா இருந்தது, ஒரு போலீஸ் கேரக்டர். ஸோ இந்த பார்ட்ல அவரை கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு பக்கம் ரஜினி சார் டூப்பு போட்டாரு, கை வேற ஆளுது கால் வேற ஆளுது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க வலைபேச்சில். அதற்கு வந்து பதிலடி கொடுக்கிற விதமாக சன் பிக்சர்ஸோடைய அந்த மேக்கிங் வீடியோ அமைஞ்சிருந்தது. இப்போ ஒரு யூடியூப் சேனல் வந்து வலைபேச்சு அனந்தன் வந்து பேசும்போது மன்னிப்பு கேட்டார். ஆமாங்க, நான் சொன்னது தப்பு தான், நானும் அந்த மாதிரி தான் சொன்னேன், நான் மட்டும் இல்லை நிறைய பேர் வந்து ட்விட்டர்ல சொன்னாங்க, அதில் நாங்களும் ஒருத்தவங்க. ஆனால் அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கு தெரியுது மேக்கிங் வீடியோவில் வந்து ரஜினி சார் தான் வந்து நிற்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு யூகத்தில் சொல்றது தான். அப்படி இது வரும்போது அதற்கான ஒரு எவிடன்ஸோட ஒரு விஷயம் வரும்போது நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி பல்ட்டி அடிச்சிட்டாரு. இது இல்லாமல் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு குட்டி அப்டேட் ஒன்று இருக்குங்க. மனசுல உள்ள சாங் பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ சாங் வந்திருக்கு. அந்த சாங் வந்து இப்போ யூடியூப்ல ஹண்ட்ரட் மில்லியன் வியூஸை தாண்டி போயின்னு இருக்குங்க. எல்லாருமே அதை கொண்டாடி இருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு சூப்பர் ஹிட் பாடல் அதாவது அமைஞ்சிருக்கு அந்த படத்துல, வேட்டையன் படத்துல. நீங்க இந்த பாடல் எந்த அளவுக்கு ரசிச்சு பார்த்தீங்க தேட்டர்ல அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.